Mullaithivu இல் வீதியில் நெல் காயவிட்ட நபர் மீது துப்பாக்கிச் சூடு, சம்பவ இடத்திலேயே பரிதாபம், தேடப்படும் குற்றவாளிகள். மோட்டார் வண்டியை கடத்தி உதிரி பாகங்களை உருவிவிட்டு வீசிச் சென்ற திருடர்கள். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வித்தியாசமான திருட்டுச் சம்பவம். நாடாளுமன்றத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் archuna தமிழ் மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்ட ராஜாங்க அமைச்சர், வெளிநாட்டு உளவு பிரிவு தகவல். நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற கோட்டாபய தொடர்பில் வெளியான தகவல். பயன்படுத்தப்பட்ட அரசாங்க விமானங்கள். கொழும்பு துப்பாக்கிச் சூட்டில் கொலை செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடியவர் கைது. துபாயில் அதிரடி காட்டிய போலீசார். வேட்பாளராக ரணிலையை நிறுத்த வேண்டும், பொதுஜன பெரமுனவின் பனிரெண்டு மாவட்டங்களின் தலைவர்கள் தீர்மானம். வங்கிகளில் தங்க நகை அடகு வைத்தவர்கள் தொடர்பில் அறிவிப்பு, அமைச்சரவை வழங்கிய ஒப்புதல். ஊழலை அம்பலப்படுத்திய வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும். ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் வன்மையாக கண்டிக்கின்றேன், அமைச்சர் பந்துல குணவர்த்தன. Mullaithivu கல்விளான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமுற்ற ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயலில் அறுவடை செய்த நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரை இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தோப்பூர் அல்லை நகரில் வீடொன்றில் இருந்த மோட்டார் சைக்கிளின் முக்கிய உதிரி பாகங்களை திருடிவிட்டு ஏனையவற்றை கைவிட்டுச் சென்ற சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக குறித்த தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் இந்த சம்பவமும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் archuna நேற்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு சென்றுள்ளார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்த வைத்தியர் archuna கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டார். இது குறித்து வைத்தியர் archuna தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றில், எனது வாழ்க்கையை எனது மக்களுக்காக அர்ப்பணித்து வெகு நாட்களாகிறது. இந்த பெரும் சுமையை எனது சின்ன கைகளில் சுமத்தி அழகு பார்க்கும் என்னுடைய இனிய தமிழ் மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த நம்பிக்கையை இந்த கணத்தில் நான் பிழையான வழியில் அவமதிப்பேன் என்றால் என்னுடைய வீரம் சரிந்த தமிழினத்துக்கு மிகப்பெரிய துரோகி நானாகத்தான் இருக்க வேண்டும். இந்த உன்னதமான பணியை எனக்கு தந்த எனதருமை தமிழ் சொந்தங்கள், இந்த வீர போராட்டத்தில் தங்களையே ஆகுதியாக்கி கொண்ட அண்ணாமார்கள், அக்காமார்கள், தம்பிகள், தங்கைகள் அனைவருக்கும் என்னால் செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றிக்கடன் இது மட்டுமே.
எப்போதுமே உங்கள் நம்பிக்கை புதல்வனாக இருந்து மரணிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இனிவரும் காலங்கள் எமக்கு மிக முக்கியமான காலமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு எனக்கான மக்களின் போராட்டத்தில் இன்றில் இருந்து நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விட்டேன் என்பதை தெரிவிக்கிறேன் என அவர் குறிப்பிட்டார். என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இவர் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒன்றினால் கண்டறியப்பட்டுள்ளதாக கடந்த ஜூலை இருபது அன்று செய்தி ஒன்று வந்ததை நான் உங்களிடம் சமர்ப்பித்திருக்கிறேன். தங்களிடம் ஒரு கடிதத்தையும் தந்துள்ளேன். போலீஸ் மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை தனியார் சஞ்சிகையில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி இடம்பெற்று வருவதாகவும் வெளிநாட்டு உளவு பிரிவினரால் வெளிப்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆளும் கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதிலே தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த ராஜாங்க அமைச்சர் கடந்த காலப்பகுதியில் கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குற்றச்சாட்டுடன் தொடர்பு கொண்டவர். இது தொடர்பில் விசாரணை ஒன்றை நடத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சாணக்கியன் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி நாட்டில் இருந்து மாலைதீவுக்கு தப்பிச் செல்வதற்கு இலங்கை விமானப்படை நிதியளித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை இந்த பயணத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட செலவு குறித்து இலங்கை விமானப்படை இன்னும் வெளியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற பாரிய மக்கள் போராட்டத்தின் தொடர்ச்சியாக ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகம் இரண்டையும் போராட்டக்காரர்கள் ஆக்கிரமித்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரது மனைவி மற்றும் இரண்டு மெய் பாதுகாவலர்களுடன் அதிகாலை மாலைதீவுக்கு விமானப்படை விமானத்தில் புறப்பட்டார். அதன்போது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரம், அரசாங்கத்தின் தலைவர் மற்றும் ஆயுதப்படைகளின் தளபதி என்ற அடிப்படையிலேயே கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு இந்த விமான வசதிக்கு ஒப்புதல் வழங்கியதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. என்றபோதும் இந்த விமான போக்குவரத்தின் ரகசியத்தன்மை காரணமாக ஒப்புதல் ஆவணத்தின் விவரங்களை வெளியிட முடியாதென்றும் விமானப்படை கூறியுள்ளது. துபாய் அரசால் கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளன. நுகேகொட ஜம்மு காஷ்மீர் பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தைந்து வயதுடைய வர்த்தகர் ஒருவரை துபாயிலிருந்து நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். விசாரணைகளின் போது இவர் நபர் ஒருவரை சுட்டுக் கொன்றுவிட்டு கொலைக்கு பயன்படுத்திய துப்பாக்கியை நுகேகொட பகுதியில் புதைத்துவிட்டு துபாய்க்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. துபாய் அரசினால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு பிடியாணையின் பேரில் துபாய் போலீசாரினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு துபாய்க்கு சென்று சந்தேக நபரை கடந்த பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு அழைத்து வந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் தொன்னூறு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பெற்றனர். இதன்போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பிரவுனிங் ரக துப்பாக்கியை ஜம்மு காஷ்மீர் மாவட்டத்தின் நுகேகொட பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் புதைத்து வைத்திருந்ததை தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டால் அதனை எதிர்த்து ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பன்னிரண்டு மாவட்ட தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பு மலலசிகர மாவட்டத்தில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவரின் இல்லத்தில் நேற்றிரவு இடம்பெற்றதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி வேறு வேட்பாளர்களை நியமித்தால் பெரும்பான்மை கருத்துக்கு எதிராக சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை தெரிவிக்க அவர்கள் தீர்மானித்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சாரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அமைப்பு ரீதியான செயற்பாடுகளை மாவட்ட மட்டத்தில் அந்த சபை உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டு முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்துள்ளவர்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் சமீப காலமாக நிலவி வரும் கடுமையான பொருளாதார நெருக்கடி பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதித்துள்ளதோடு இதன் விளைவாக தங்க பொருட்களை அடமானம் வைப்பது வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் இருநூற்றி பத்து பில்லியன் ரூபாவாக இருந்த அடமான முன்பணங்களின் நிலுவைத் தொகை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் நூற்றி எழுபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்து ஐநூற்றி எழுபத்தொரு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் அரசாங்கம் கூறுகின்றது. அந்த நிலையை கருத்தில் கொண்டு உரிமம் பெற்ற வங்கிகளில் அடமான முன்பணம் பெற்ற குறைந்த வருமானம் பெறும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டிய அவசியம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன் உரிமம் பெற்ற வங்கிகளில் இருந்து தனிநபர் அடிப்படையில் வாடிக்கையாளர்கள் ஒரு லட்சத்திற்கு மிகாமல் அடமான முன்பணங்களுக்கு ஆண்டுக்கு அதிகபட்சம் பத்து சதவீதத்துக்குட்பட்டு திரைசேரி பொருத்தமான ஒன்றை செயல்படுத்த வட்டி மானியத்தை வழங்கும் பணத்திட்டம் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சராக ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவு அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பொறுப்பதிகாரி வைத்தியர் ராமநாதன் archuna இன்றிலிருந்து பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். சமீப நாட்களாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்து மருத்துவர்களின் குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு மோசடிகளை வெளிக்கொண்டு வந்தார். இந்நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அத்தியட்சகராக ராமநாதன் archuna நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு சேவைகளையும் இலகுபடுத்தியும் வசதிகளை ஏற்படுத்தியும் கொடுத்திருந்த நிலையில் பிரதேச மக்களின் மனங்களில் இடம் பிடித்த நிலையில் பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிக நியமனம் வழங்கப்பட்டமை மக்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தையும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளது. இது குறித்து தன்னுடைய முகநூலில் அவர் பதிவிட்டுள்ளார். சுகாதார அமைச்சு என்னுடைய மருத்துவ நிர்வாகத்தை எடுத்துச் சென்று என்னை வைத்திய அதிகாரியாக பேராதனைய போதான வைத்தியசாலைக்கு தரமிறக்கியுள்ளது. இதனால் சுகாதார அமைச்சர் உள்ள குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு முறையான தண்டனையை நான் உணர்கிறேன். மாண்புமிகு ஜனாதிபதி இது பற்றி நன்கு அறிந்திருப்பார் என்றும் இந்த தவறான நடத்தை எதிர்வரும் தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும் என்றும் நம்புகிறேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. ரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து பல தசாப்தங்களாக எமது மக்கள் போராடி வரும் சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டார். ஊழலை வெளியில் கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் இன்னும் பல தசாப்தங்களாக அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகிறார்கள். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். எந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எவராக இருந்தாலும் ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் வன்மையாக கண்டிப்பதாகவும் போக்குவரத்து மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஆற்றிய விசேட உரையொன்றின் போதே அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கட்சன் சமரசிங்கவுக்கு எதிராக விடுத்த கொலை அச்சுறுத்தலின் காரணமாக அவரின் உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். mullaithivu இல் வீதியில் நெல் காயவிட்ட நபர் மீது துப்பாக்கிச் சூடு, சம்பவ இடத்திலேயே பரிதாபம், தேடப்படும் குற்றவாளிகள். மோட்டார் வண்டியை கடத்தி உதிரி பாகங்களை உருவிவிட்டு வீசிச் சென்ற திருடர்கள். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வித்தியாசமான திருட்டுச் சம்பவம். நாடாளுமன்றத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் archuna தமிழ் மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்ட ராஜாங்க அமைச்சர், வெளிநாட்டு உளவு பிரிவு தகவல். நாட்டில் இருந்து தப்பிச் சென்ற கோட்டாபய தொடர்பில் வெளியான தகவல். பயன்படுத்தப்பட்ட அரசாங்க விமானங்கள். கொழும்பு துப்பாக்கிச் சூட்டில் கொலை செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடியவர் கைது. துபாயில் அதிரடி காட்டிய போலீசார்.
வேட்பாளராக ரணிலையை நிறுத்த வேண்டும், பொதுஜன பெரமுனவின் பனிரெண்டு மாவட்டங்களின் தலைவர்கள் தீர்மானம். வங்கிகளில் தங்க நகை அடகு வைத்தவர்கள் தொடர்பில் அறிவிப்பு, அமைச்சரவை வழங்கிய ஒப்புதல். ஊழலை அம்பலப்படுத்திய வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும். ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் வன்மையாக கண்டிக்கின்றேன், அமைச்சர் பந்துல குணவர்த்தன.